Hi friends, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டி வந்து 12ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு முன்பாகவே வந்து இந்திய அணியுடைய Hitman Rohit சர்மா வந்து செய்தியாளர்களை வந்து சந்திச்சாரு. அந்த சந்திப்பில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து அணியில் இருந்தாலே வந்து அங்கே வந்து அமைதி வந்து நிலவும், நிறைய விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு Dhoni. ஸோ வந்து Dhoni கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்மளால வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து Dhoni யை பற்றி ரொம்ப உயர்வாகவே வந்து ரோஹித் சர்மா வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாரு. ரோஹித் சர்மா இதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா Dhoni கிட்ட இருந்து கேப்டன்ஷிப் பற்றி நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி வந்து கோலியும் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு இந்திய அணியை சிறப்பாக வழி நடத்திக்கிட்டு வர்றாரு. அந்த மாதிரி Dhoni கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த Virat Kohli வந்து செஞ்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து சாம்பியன் பட்டம் வாங்கினாலும் சரி, இல்லை இந்திய அணி மிகப்பெரிய ஒரு கோப்பையை வாங்கினாலும் சரி, Dhoni கையில் வந்து கப்பு இருக்கவே இருக்காது. அந்த ஒரு ஏதாச்சும் ஒரு இளம் வீரர் கையில தான் வந்து கோப்பையை வந்து Dhoni வந்து வழங்குவார். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை சீரியஸ் போட்டியில் இந்தியா வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலீல் அகமது கிட்ட வந்து கோப்பையை கொடுக்க சொல்லி ரோஹித் சர்மா கிட்ட Dhoni வந்து அறிவுரை வந்து சொல்லியிருப்பாரு. ரோஹித்தும் அதே மாதிரி வந்து செஞ்சிருப்பாரு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா Virat Kohli யும் வந்து அந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காரு. இந்திய அணி வந்து ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் தொடர் வந்து கைப்பற்றி இருப்பாங்க. அப்போ வந்து கோப்பையை வாங்கின Virat Kohli வந்து அதை வந்து அகர்வால் கிட்ட வந்து கொடுத்திருப்பாரு. மயங்க் அகர்வாலுக்கு இதுதான் வந்து அறிமுக டெஸ்ட் தொடர். ஸோ வந்து Dhoni எந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவாரோ அதே ஸ்டைலையே வந்து ரோஹித் சர்மா வந்து அவரும் வந்து செஞ்சிருக்காரு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா Virat Kohli யும் வந்து செஞ்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து ஒரு அறிமுக வீரர் கையில வந்து கோப்பையை கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே Cricket வீரருக்கு வந்து ஒரு முக்கியமான தருணம் அப்படின்னு மயங்க் அகர்வாலே வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மயங்க் அகர்வால் வந்து கோலி என்கிட்ட கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து பேட்டியில வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து Dhoni, ரோஹித் சர்மா மற்றும் Virat Kohli ரசிகர்கள் எல்லாருக்குமே பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்திருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.